இன்றைக்கு நாடு முழுவதும் கலைஞர் உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருந்தாலும் சில தகுதி உள்ளவர்கள் விடுபட்டு இருக்கிறார் என்ற செய்தியை முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆயிரம் முகாம்களை நடத்த முடிவு செய்து இன்றைய முதல் அந்த முகாம்களை ஆரம்பித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய அதிகாரி பெருமக்கள் அனைத்து துறைகளிலுமே தன்னுடைய துறையின் மூலமாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக இந்த முகாமிலே மனுவாக நீங்கள் மனு மட்டுமல்ல, அது ஆன்லைனில் ஏற்றி விட்டால் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள இதுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். இந்த தீர்வு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது பட்டா மாறுதலாக இருந்தாலும், பட்டாவாக இருந்தாலும், அதை போல மின் இணைப்பாக இருந்தாலும், அது எந்த துறையின் மூலமாக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ பதினைந்து துறைகள், அந்த பதினைந்து துறைகள் மூலமாக நீங்கள் உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதையெல்லாம் கேட்டு தெரிந்து யாருமே விடுபடாமல், அதை போல சிறு குறு துறையின் சார்பிலாக தொழில் செய்வர்களாக இருந்தாலும், அதை போல மாற்றுத்திறனாளிகளுடைய சகோதரர்களாக இருந்தாலும், வேளாண்மை துறையாக இருந்தாலும், இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய முகாமில் இன்றைக்கு இருக்க அந்த பதினஞ்சு துறையினுடைய அத்தனை அதிகாரி பெருமக்களும் இங்கே இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய கிராமத்தினுடைய முக்கியஸ்தர்களும் நீங்கள் இந்த மக்களுக்கு பெரும் உதவியாக செய்ய உதவியாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டா தான் முழுமையா பயன்படுத்திடணும். விடுபட்டு போய் அப்புறமேல் வந்து நான் வரல, அன்னைக்கு ஊருக்கு போயிட்டேன், திருப்பி வந்து இப்போ இந்த ஒரு பொண்ணு கூட சொன்னிச்சு, என்னமான்னு கேட்டால் நான் ஒரு வருஷமா ஊர்ல இல்லை, இப்பதான் வந்திருக்கேன்னு. அப்படி இல்லாம அந்த உறவினர்கள் சொல்லி எங்கே இருந்தாலும் இன்றைக்கு மாலைக்குள்ளாக வர சொல்லி அவர்களுக்கு தேவையை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் இதில் மிக மிக முக்கியம். ஏன்னா இந்த இந்த இது மிகப்பெரிய முகாம். இன்றைக்கு முதலமைச்சர் வந்து வீடு வீடா சென்று அவர்களெல்லாம் அழைத்து வர சொல்லி யாருக்கெல்லாம் குறை இருக்கிறதோ அதை நிறைவு செய்து எந்த பயனாளி எந்த வீட்டிலையும் அரசனுடைய திட்டம் பெறவில்லை என்ற நிலைமை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு அத்தனை பேர்களுக்கும் இன்றைக்கு இந்த முகாம்களை அறிவித்து இன்றைக்கு நம்முடைய ஆட்சியர், அதை போல கூடுதல் நம்முடைய திட்ட அலுவலர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் தயவு கூர்ந்து பொறுமையோடு இருந்து நீங்கள் இதெல்லாம் கட்டாயம் செய்து தரணும். அதற்கான வேலையை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு இருக்கக்கூடிய அத்தனை தொகுதி மக்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இதை முகாமை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் மக்களும் நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.